இப்போட்டினை தொடர்ந்து அடுத்து உடனடியாக ஆடுகளம் காணும் அணிகள் சாமியா காலனி அதனை எதிர்த்து முகமது அலி பி.
இவங்களை தெரியும் நான் பிளேயர்ஸ் தெரியும். இவங்க வந்து கொஞ்ச நாளா MRS ஆடாம இளம் காலைன்னு ஆடி
ரெண்டு டீம் ரெடியா இருந்தாங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே கிரவுண்டுக்கு வரணும்.
கலந்து ஆடி வெளியூர் வந்தா இளம் காலை பெரிய டீம்ல சேலத்துல வந்து
டைம் அந்த டைம் தான். அதுக்கு கீழே அதுக்கு மேல பண்ண முடியாது.
பெரிய தமிழ் பெரிய நல்லா விளையாடுற டீம்னா 7 லைன்ஸ் இவங்க.
ரவுண்டு முடிக்கணும்.
அதுல கிளப் டீம். சாதாரணமா தெரிஞ்சுக்கிறது வந்து உதயா, இவங்க 7 லைன்ஸ்.
ஆனா அந்த டைம் தானா மேட்ச் முடிக்கணும்.
வெளியில வந்து சாமி நார்மலா அது காலேஜ் சாமி செக்ரட்டரி.
மேட்ச் முடிக்கணும்னா எல்லாத்துக்கும் எல்லாரும் 2 நிமிஷம் சேர்த்து கேட்டா எப்படி பண்றது சொல்லுங்க.
மற்ற டீம் கிளப் எடுத்துக்கிட்டா இந்த 3 தான். 7 லைன்ஸ்
நானா அந்த டைம் தானா.
ரெகுலரா வெளியில போய் எங்கேயா மாசத்துக்கு ஒரு
அடுத்து
4000 ரூபாய்.
வாட்டி
குவார்டர் கூட சேர்த்து வச்சுக்கலாம். அந்த ரவுண்ட் அந்த டைம் தானா. குவார்டர் கூட சேர்த்து வச்சுக்கலாம்.
ரவுண்டு மட்டும் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். அடுத்த ரவுண்ட்ல நல்லா சேர்த்து வச்சுக்கலாம்.
அடுத்த ரவுண்டு சேர்த்து கொடுத்துடலாம்.
வேற டீம் கமிட்டியில உட்கார டீ வந்திருக்குது பாரு. இந்த மாதிரி ஏதோ ஒரு பிளேயர் பக்கம் வைக்கணும் சொல்லி வேற அவர் முதுவை காமி பாக்குற ஆடியன்ஸை நான் தான் ஆடியன்ஸ். யாரு எதை காமிச்சா பாப்போம், அதை காமிக்கணும்.
டைம் சார்
எப்படி காமிச்சா பாப்போம், அதை காமிக்கணும். ஒரு KABADDI
ஏ போயிட்டீங்க,
பிளேயர் வைடானா மறுபடியும் நடுவரை தான் காமிக்கணும்.
மணியில போ
அந்த ரைடு போறதுக்கு
போ நீ போ, அந்த ஒரு ரவுண்டு போ.
போகும்போது காமிச்சிக்கலாம், என்ன அவசரம்? பூதட்ட வயசுல இப்ப காமி.
எல்லாமே தடுப்பு.
அவங்க உடம்பு தான் முதுகு தானே தெரியுது.
அகில கோபால எல்லாம் எங்க போயிட்டீங்க?
போகையில ஒரு செகண்ட்
மழை மட்டும் பெய்யாம
மழை பெஞ்சிட்டு போகட்டும், லேசா மழை பெஞ்சிட்டே இருந்தா நம்ம பாதி இறந்துரும்.
நான் கோபினா இப்படி வா. இந்த பக்கம் எடுத்து வாண்ணா.
பனி காலத்துல இப்படியே போத்திக்கிட்டு குடு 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 உட்காந்துக்கிட்டு காலை அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு கண்ணு மட்டும் தான் தெரியும்.
வாங்க எடுத்து போய்ண்ணா. ஏய் என்ன ஸ்பீட் இருக்கீங்க?
அப்படி எல்லாம் வேலை பார்த்துருக்குறது தெரியுமா? இது கூட பரவாயில்ல, அடைச்சுக்கிட்டு இருக்கு, சுத்தமா ஓப்பனா இருக்கு.
இப்போட்டினை தொடர்ந்து அடுத்து உடனடியாக ஆடுகளம் வரும் இரு அணிகள் சாமி அகாடமி சேலம், அதனை எதிர்த்து முகமது அலி பி.
எட்டு இருக்கு. இதெல்லாம் ஓப்பனா இருக்கு.
ரெண்டு டீம் ரெடியா இருங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே ஆடுகளத்தை வந்துருங்க.
Only 1 point.
சாமி சாமி மட்டும் இதெல்லாம் சாமி முகமது. அழகா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழையில உட்காந்து குளூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் நல்லா தான் இருக்கு கிளைமேட்டு, ஜிலி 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 ஜிலுன்னு ஜோரா. மழை அதிகமாகாம இதே அளவு இருந்தால் நல்லா இருக்கும். மேட்சுக்கு டிஸ்டர்பே இல்லாமல். ரொம்ப மழை வந்துருச்சுனாலும் பாதிப்பு தான். இந்த கார்னர் கொண்டு வர மாட்டேங்கிறேன் பாத்தியா? பெருசா பிடிச்சிருக்காரு லைட்டு இதெல்லாம் தெரியுது. அதுதான் நிக்க சொல்றேன். இல்லைன்னா இந்த இதெல்லாம் கரெக்ட் பண்ணலாம். உட்காந்துக்கிட்டா இப்ப கை வராது, கை அங்கேயும் இருக்கும். நண்பா ஒரு ஒரு ரவுண்டா தான் சொல்றாங்க நண்பா.
நான் மழையின் காரணமாக மேட்ச் வந்து நாங்கள் 4 மணிக்கு முடிஞ்சிடுறோம்.
அப்ப அடுத்த ரவுண்டு இப்ப மைக்ல சொன்னாங்க, நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அடுத்த ரவுண்டு அவங்க இறங்கினதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க, அப்புறம் சொல்லுவேன்.
சொன்னா கொஞ்சம் டக்குன்னு வாங்க உள்ள. அடுத்த ரவுண்டு சொல்றோம்னா டக்குன்னு உள்ள வரணும். தயவு செஞ்சு லேட் பண்ணாதீங்க.
பசங்க வாமட் பண்ணுவாங்க. மழை பெஞ்சா எங்க
அடுத்து
இல்ல அந்த மாதிரி நடப்பால இருந்தா நல்லா இருக்கும்.
அடுத்த team
உடனடியாக ஆடுகளம் வரும் இரு அணிகள் சாமி அகாடமி சேலம், அதனை எதிர்த்து முகமது அலி பி. உடனே கிரவுண்டுக்கு வந்துடணும். சொன்ன உடனே கிரவுண்டுக்கு வந்துருங்க.
bonus. Bro bro no argument bro.
வேணாம், வாக்குவாதம் பண்ணாதீங்க, Argument பண்ணாதீங்க.
Bro no argument.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
Official time out.
நடுவர் தீர்ப்பு இறுதியானதுண்ணா, வாக்குவாதம் பண்ணாதீங்க.
Okay, ready ready.
வாக்குவாதம் பண்ணாதீங்க.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 3-3.
தெரியுதா அந்த கார்னர்?
அடுத்ததாக கலைமான் மணி, சாமி அகாடமி, முகமது அலி பி. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்ப சொல்லிட்டு இருக்கோம், அடுத்த டீம் ரெடியா இருங்க, தயவு செஞ்சு லேட் பண்ணாதீங்க.
பாயிண்ட் தானே இப்போ? பாயிண்ட் தானே
இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள வர மாதிரி ரெடியா இருக்கணும்.
அண்ணா? இப்ப பாயிண்ட் கொடுத்தீங்களா? சவுண்ட் விசில் சவுண்ட் கேட்டு.
Okay okay.
Tea குடிக்கும் போதெல்லாம் பாயிண்ட் கொடுக்காதீங்கண்ணா.
பாயிண்ட் VKC 4, MRS 3.
Tea குடிக்கும் போது பாயிண்ட் கொடுத்தா நான் டீ குடிக்கிறதா பாயிண்ட் போடுறதா? அப்புறம் இந்த வேலையை பார்க்கும்போது அந்த வேலை கொடுக்க கூடாது இல்லைண்ணா. Thank you. அல்ல 3 பேருக்கு ஒருக்கா ஒட்டுக்கா டீ கொடுத்தாச்சு. 3 பேரும் தான் குடிச்சிட்டு இருக்கிறோம். அப்ப நீங்க தான் வந்து வேலை பார்க்கணும். நான் டீ குடிக்கிற வரைக்கும். டீ டைம் அவுட்ல வெளிச்சமே இல்லாம இருக்கு. நண்பர்கள் என்ன ஒரு 2-3 மேட்ச் தான் இருக்கு, அதுக்கப்புறம் பெரிய குவார்டர் வந்துடும். ஓகே ஓகே, போதும் விடு போதும் விடு. இதுக்கு மேலே வச்சா ரொம்ப டார்க்கு வெளையர்னு தெரியும். திறந்துருக்கேன், கபடிக்காக திறந்து வச்சிருக்காங்க, தெரியாதா உங்களுக்கு?
Third raid, do or die third raid. 1 point. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். அபிஷேக் டைம் 4-4. இப்பொழுது VKC கூலிக்காரம்பாளையத்துக்கு தேர்ட் ரைட். ஸ்ப்ரே எங்க பாருங்க, அதே சார் பின்னாடி லைன் நம்பர் இருக்கு, ஸ்ப்ரே இருக்கு, அப்படியே வாங்கி அடிச்சுவாங்க.
பீடி மட்டும் குடிக்க மாட்டேன். தயிர் ஃபுல்லா இருக்குண்ணா. சில்லறை இல்லைன்னா அவருக்கு ரெண்டா கொடுத்துருங்க. இந்த கையில ஒண்ணு, இந்த கையில ஒண்ணு வச்சுக்கிட்டோம். குளிர் குளிருக்கு இதமா இருக்கும்ல. சூடு கம்மியா போச்சுன்னா ஃபர்ஸ்ட்ல இங்க வந்துருங்க.
Third raid.
அது என்னமா உண்மைதான். அதெல்லாம் குறை சொல்லல. கேளுங்க, அருமையா அருமையா வரையிலே சொன்னேன். என்ன சூப்பரா டைம் கொடுத்துறேன்.
Raider down.
Manivel எந்திரிச்சு பார்க்கலாம்.
Time out. MRS. First half second time out. Over. Ready?
இப்போட்டியினை தொடர்ந்து அடுத்து உடனடியாக ஆடுகளம் ஒரு இரணிகள் சாமி அகாடமி சேலம், அதனை எதிர்த்து முகமது அலி பி. ரெண்டு பேர் ரெடியா இருங்க, உங்களுக்கு அறிவிச்சுட்டே தான் இருக்கும்.
Third raid. Do or die.
கொஞ்சம் பிரைட் வை, ஏன் டிம்மா அது?
Line umpire.
இதே அளவை மெயின்டைன் பண்ணுங்கடா. கையை விடலாம், அவ்வளவுதானே லீவா, அதுக்கு மேல லென்த் இல்லையே.
Raider down. Third raid. மிகவும் விறுவிறுப்பான போட்டியாக இப்போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் விறுவிறுப்பாக போயிட்டு கொண்டிருக்கிறது. Captain 1 of you.
Half time side change. MRS 6, VKC 5. Favour of MRS.
அணிவேல் அவுட்டான பேட்ஸ்மேன் சேர்ல உட்கார.
இப்போட்டியானது மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கபாடி ரசிகரும் இந்த போட்டியை வந்து கண்டுபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெடி? 6-5.
அண்ணா அண்ணா இங்க வாங்கண்ணா, இங்க வாங்கண்ணா, அங்க வேண்டாம், இங்க வாங்கண்ணா.
ஒரு புள்ளி முன்னிலையில் MRS.
நிறைய லைன் போகுது, எல்லாம் மழை பெஞ்சு ஈரமா இருக்குண்ணா. ஏதாவது எர்த்து இருத்தானதுன்னா சிரமமாயிரும். உங்க கேள்வியை படிச்சு பாருங்க. இல்லைன்னு நான் சொன்னதுக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். கேள்வி கேட்டிருக்கிறீங்க, இல்லைங்கிற, அப்புறம் என்ன இல்லைன்னு கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றது? உங்க கேள்வியை மேல இருக்கிறத படிச்சு பாருங்க, அதுக்கு பதில் இல்லை. நீங்க அந்த ஊருக்காரரா? அதான்
அப்படி இல்லை, யோசிக்கிறாங்க இல்லைங்களா?
பின்னாடி பின்னாடி நின்னாதான் கரெக்ட். ஒரு சேர் வச்சுட்டு டைம் அவுட்டு, இந்த டீம் வெளியே போற கேப்ல உட்காந்துட்டு. ஞாயிறு வணக்கம் நண்பா. நடுவர்கள் ஒண்ணுமே சொல்ல என்ன இல்ல தோணும் தான் பேசணும்.
லைட்டு
ஏன் அந்த ஒரு 25 வயசு வரைக்கும் தானா மேல, ஆனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன ரொம்ப ஃபிட்னஸாக வச்சிருக்கிறது ரொம்ப
தீண்டு விட்டாங்கன்னு வச்சுங்கன்னா வெடி வெடின்னு
தேர்தல் விகேசி கூலிப்படைகளுக்கு தேர்தல்.
மேட்சே இன்னும் ஒரு 18 மேட்சே என்னமோ தான் இருக்குது. டீம் லிஸ்ட் போஸ்ட்ல போட்டு நீ கம்யூனிட்டியில எங்க போய் போடுறது?
நண்பரே கீழே போங்க,
ப்ராப்பரான லிஸ்ட் இல்லை நண்பா, அதனால தான் போடல.
தேர்தல் மீண்டும் தேர்தல் MRS Solampallam. கேட்ட இரு அணிகள் கவனத்திற்கு லாஸ்ட் 5 மினிட்ஸ்.
அடுத்து உடனடியாக ஆடுகளம் வரும் இரணியல் சாமி அகாடமி சேலம்.
நல்லா மழை விடாம பேஞ்சிட்டு இருக்கு.
அதனை எதிர்த்து முகமது அலி பி. ரெடியா இருங்கப்பா. மேட்ச் முடிஞ்ச உடனே கிரவுண்டுக்கு வரணும்.
அப்படியே இப்படி ஓரமா போயிட்டு அந்த டிவிக்கு பின்னாடி ஏதோ சல் அடிக்குதா, தண்ணியை ரொம்ப தாண்டி ஊத்துதா என்னன்னு அப்படியே பார்த்துட்டு வா.
MRS 9, VKC 7.
அதான் சார், அப்புறம் தண்ணி கிண்ணி உள்ள போனதுன்னா போஞ்சு போயிடும். ஆஃப் பண்ணிடலாம் இல்லைண்ணா.
Both captain last 4 minutes.
ஏய் சேர் போட்டு மேலே ஏறி பாரு.
சாமி அகாடமி சேலம் முகமது அலி பி. ரெண்டு டீம் ரெடியா இருங்கப்பா. மேட்ச் முடிய போகுது.
பிடித்தால் கையில் வைக்கவும், தூக்கி போட வேண்டாம்ப்பா. MRS 10, VKC 7.
இருக்கா? தொப்பி போட்டிருக்க தம்பிக்கிட்ட இந்த மாதிரி லைட்டாக ஏற இருக்குது, அதனால டிவி அண்ணன் அதை ஆஃப் பண்ண சொல்லிடுறாருன்னு சொல்லி ஆஃப் பண்ணிட்டு ஒயரை பிடிங்கி விட்ரு. பிளக்கை மட்டும் பிடிக்கும், இந்த சுவிட்ச் பாக்ஸில் பிளக் மட்டும் பிடிக்கும், லைட் ஆஃப் பண்ணி அப்புறம் வேணா பண்ணு.
கடைசி 3 நிமிடங்கள்.
இல்லை இதை உடச்சிடாதடா.
Third raid. Do or die.
நண்பா. சிஎம் டிராபி தானே? சிஎம் டிராபிலாம் வந்து மெட்ராஸில் மேட்ச் நடக்கும்.
Line up.
அதை நாம் கொஞ்சம் அதான் அங்கெல்லாம் போய் பர்மிஷன் வாங்கி அதெல்லாம் பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டம் நண்பா. நமக்கு அப்புறம் வரிசையாக மேட்சஸும் இருக்குது. 5 நாள் ஒரு வாரம்லாம் போய் அங்கே உட்காந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது, கஷ்டம். அங்கே லோக்கலில் இருக்கவங்க யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக பண்ணுவாங்க, விடுங்க பார்த்துக்கலாம். நம்ம சேனலில் என்ன ஏதோ ஒருத்தர் பண்ணுவாங்க, நானே அதில் தான் பார்க்க போகிறேன். அண்ணா அங்கே உட்காராதீங்கண்ணா, கூ வச்சுக்காம கீழே உட்காருங்கண்ணா, இல்லைன்னு இப்படி சைடில் வந்துருங்கண்ணா. இந்த மாதிரி சேர் கூட ஒன்று எடுத்து போட்டு அப்படி உட்காருங்க. கோச்சுக்காதீங்க, வாங்க.
1 + 2, 3 point.
சொன்னா கேளுங்க, வாங்க
Time out MRS.
அண்ணா ப்ளீஸ் வாங்க. சேர் தர்றேன், அப்படி சேர்ல உட்காந்து கூட பாருங்கிறேன். அப்புறம் இதுக்கு மேலே நான் என்ன சொல்றது? ரெண்டு பேருமே தான். ஏ பின்னாடி இப்படி வந்துருங்க, வாங்க. பின்னாடி என்ன இல்லை,
கடைசி ஒரு நிமிடம். இதோ மேட்ச் முடிவதற்கு ஒரு நிமிடங்களே உள்ளது.
எடுத்துங்க. மழை ஈரமாயிருச்சுண்ணா, மழை தூறுது. தாடி வச்சாண்ணா சொன்னா கேளுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. ஏண்ணா
Time out MRS.
Sami academy Salem, Mohammed Ali B. ரெடியா இருப்பா, மேட்ச் முடிஞ்சிச்சு, கொஞ்சம் சீக்கிரம் கிரவுண்டுக்கு வாங்க.
சொல்றோம் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் திட்டுனா கோவம் வருது.
MRS 2 time over.
நாங்கள் உட்காந்தாதான் மேட்ச் பார்ப்பேன்னா என்ன ஒரு பழக்கம்னு தெரியல அது. தம்பி தம்பி கேமராவுக்கு நேரம் தான் உன் தலை தான் தெரியுது. ஏப்பா யாராவது ஒருத்தன் வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்படிப்பா வேலை பார்க்கறது?
தம்பி அந்த லைவுக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத இருக்கப்பா, அவர் வந்து ஃப்ரீயா வேலை செய்ய விடுங்க.
அங்கே கேட்டுருச்சு பாரு நான் சொன்னது.
Right, 1 point.
நீ ஒன்று எடுத்து போட்டு உட்கார்றா. ஏடா எல்லாரும் ஆளுக்கு ஒன்று எடுக்கிறேன், இவன் சும்மா நின்றுட்டே இருக்கான். அப்படியா? சரி அப்ப நீ வேலையை பாரு, நான் போய் படுக்கிறேன்.
Right, 1 point. Match over. Win by MRS Solampallam. மிகவும் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தி வெற்றியை பெற்ற எங்களுக்கு VKC Koolikaranpalayam.
நீ அங்க டூ.